நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் ஒரு லைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் போட்டு போலாங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்ஸை போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு பாஜகவில் உச்சம் தொட்ட அண்ணாமலை செல்வாக்கு நேரடியாக பார்த்து அசந்து போன அக்கா வானதி சீனிவாசன். உண்மையாகவா? அண்ணாமலை தான் இப்ப ஃபீல்டுலே இல்லையாப்பா, தலைவராகவும் இல்லையாப்பா, ஆக்டிவாகவும் இல்லையாப்பா. தேர்தல் நெருக்கத்தில் கூட அண்ணாமலை அவர்களை பாஜக ஒதுக்கி வச்சிருக்காங்களா என்னவோ தெரியலப்பா. அண்ணாமலை அவர்களை பார்க்க முடியலப்பா. இப்படி அரசியல் களத்துல ஒதுங்கி நிற்கின்ற அண்ணாமலைக்கு தமிழ்நாடு பாஜகவிலே வந்து அவருடைய செல்வாக்கு தான் உயர்ந்து போச்சோ? நீயா நெரேட்டிவ் செட் பண்றியா, இல்ல வானதி சீனிவாசன் அவர்கள் சொன்ன விஷயத்தை நீ தப்பா ப்ரமோட் பண்றியா அப்படின்னு கேட்பீங்க. அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தனியார் யூடியூப் சேனல் நடத்தின நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்காங்க. அங்க பேசியிருக்கிறாங்க. என்ன பேசியிருக்காங்கன்ற விஷயத்தை நீங்க பார்த்துட்டு வாங்க. அவங்க சொல்ற விஷயத்த என்னுடைய புரிதலுக்கு ஏற்ற மாதிரி நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
அதனால என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்லுங்க, தலைவன் அப்படின்னா உங்க மனசுல என்ன தோணுது? யார் வேணா சொல்லலாம். ஸ்டாலின், எஸ். அப்புறம் ராகுல் காந்தி, அப்புறம் முத்தமிழ் அறிஞர் அம்பேத்கர், அப்புறம் திருமாவளவன், அப்புறம் தந்தை பெரியார், அப்புறம் இந்திரா காந்தி, அப்புறம் அண்ணாமலை, அப்புறம் ஏய் மத்தவங்க எல்லாம் பேர் சொல்லும்போது சிரிக்காதவங்க எதுக்குப்பா இதுக்கு சிரிக்கிறீங்க? He likes him.
அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தலைவர்களை பற்றி நான் எடுத்து சொல்றதை விட இங்க இருக்கிறவங்களே சொல்லுங்களேன், தலைவர்னா யாரு, உங்களுக்கு பிடிச்ச தலைவர் யாரு அப்படிங்கிறாங்க. முதல்ல திராவிட தலைவர்களை அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. ரெண்டாவது காங்கிரஸ் கட்சி தலைவர்களை சொல்றாங்க. மூன்றாவது பாஜக தலைவருக்கு வருகின்றார்கள். முதல்ல மோடி, ரெண்டாவது அண்ணாமலை சொல்றாங்க. அண்ணாமலை சொன்ன பிறகு நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஓகே அப்படிங்கிறாங்க. உடனடியாக சிரிச்சுக்கிட்டே வந்து, ஏங்கப்பா மற்ற தலைவர்கள் பேர் சொல்லுகின்ற போதெல்லாம் நீங்க எல்லாம் சிரிக்கவே இல்லை, ஆனால் அண்ணாமலை பேரை சொல்லுகின்ற போது மட்டும் ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது மட்டும் இல்லை, அண்ணாமலை அவருக்கு பிடிச்சிருக்குது, அவர் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ஏன் அண்ணாமலை பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க? ஏன் அண்ணாமலை எல்லாம் தலைவரே இல்லையா? ஏன் சிரிக்கிறீங்க? அதுதான் நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்களுடைய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரியாக்ஷனாக நான் பார்க்குறேங்க. ஆனால் பாஜக இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு நாளாக இந்த வீடியோ வைரல் ஆகிட்டே இருக்குது. அக்கா வானதி சீனிவாசனுடைய பெயரை டேமேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு பாஜக நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல. அந்த வேறு மாதிரியாக நெரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டே போறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலையை வந்து பார்த்தீங்கன்னா அக்கா வானதி சீனிவாசன் அவர்களுக்கு பிடிக்காதுங்க. அதனால அண்ணாமலை போய் ஒரு தலைவர்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு அவங்க உள்ளத்துக்குள்ள இருக்குது. சரி, எப்படியாவது கொச்சப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த கூட்டத்துல அண்ணாமலை பெயர் சொல்லுகின்ற போது யாருமே சிரிக்கல. ஆனா அக்கா வானதி சீனிவாசன் அவர்களே வந்து ஏன் ஏன் அண்ணாமலை பெயர் சொல்லுகின்ற போது சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒத்த வார்த்தையில அண்ணாமலை பெயரை அந்த கூட்டத்துல அசிங்கப்படுத்திட்டாங்க. இது அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய வன்மத்தை கக்கனதாக தான் நாங்க எடுத்துக்குவோம் அப்படின்னு அக்கா வானதி சீனிவாசன் மீது சில அண்ணாமலை ஆதரவாளர்கள் வந்து தவறான செய்தியை பரப்பிட்டு இருக்கிறாங்க, வன்மத்தை கக்கி இருக்கிறாங்க அப்படின்னு நான் பாக்குறேங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வானதி சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை பேர் சொன்னது அவங்களுக்குள்ள ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா அண்ணாமலையுடைய அரசியல் பயணங்களை பாருங்களேன். அவரு கிட்டத்தட்ட அரசியல் களத்துல பயணிப்பது ஒரு அஞ்சாண்டு காலம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஆண்டு காலம் அவர் துணைத் தலைவராக இருந்தார். ஒரு தேர்தலில் நின்றாரு, தோல்வி அடைஞ்சாரு. பிறகு தலைவராகவே ஆயிட்டாரு. அதற்கு பிறகு இன்னொரு தேர்தல் நின்றாரு, தோல்வி அடைஞ்சிட்டாரு. மொத்தத்துல திராவிடத்தில் இருக்கிறவங்க அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா தோல்வியின் நாயகன் என்று சொல்லுவாங்க. அவரும் தேர்தல் நின்று தோத்தாரு. அவர் தலைமையில தேர்தலை சந்திக்கின்ற போதும் கட்சிகள் தோல்வி அடைந்தது. கூட்டணியுடன் வந்து பாத்தீங்கன்னா போட்டிட்டாங்க, தனித்தும் போட்டிட்டாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் சரி, அண்ணாமலை ஒரு தோல்வி நாயகனாகத்தான் திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அடையாளப்படுத்துகின்றார்கள். அதனால தமிழக அரசியல் களத்துல அதிரடியாக பேசினாலும் சரி, பாஜக வளர்ப்பதற்காக தமிழகம் முழுவதும் பயணப்பட்டாலும் சரி, பட்டி தொட்டி எல்லாம் பாஜக கொண்டு சென்றாலும் சரி, ஆனால் தேர்தல் என்று வருகின்ற போது நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பொறுத்த வரைக்கும் தோல்வி நாயகன் தான் அப்படின்றது திராவிட ஆதரவாளர்களுடைய கருத்து. இப்படி அண்ணாமலைக்கு எதிராக ஆண்டுதோறும் ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்மறையான விமர்சனங்களே வைப்பாங்க. அண்ணாமலை மறந்து கூட யாரும் பாராட்டிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஊடகத்துக்கு வன்மம் இருக்குது. அதே மாதிரி பல அரசியல் கட்சிகளுக்கும் வன்மை இருக்கிறது. ஏன் பிஜேபியில கூட அண்ணாமலைக்கு வன்மம் இருக்கிறது. இப்படி அண்ணாமலைக்கு எதிராக பேசுறவங்க தான் அதிகம், ஆதரவா பேசுறவங்க கொஞ்சம் பேர் தான். அப்படி இருந்தாலும் ஒரு பொது நிகழ்ச்சியில ஒரு அஞ்சாண்டு காலம் அரசியல் இருக்கக்கூடிய அண்ணாமலை, அதுலயும் ஆக்டிவ் பாலிடிக்ஸ் என்றாலே ஒரு நான்கு வருடம் தான். இந்த நான்கு வருடத்துல தமிழகத்துல அண்ணாமலை அவர்கள் வந்து தலைவராக பரிணமித்திருக்கின்றாரே, அதுதான் அக்கா வானதி சீனிவாசன் அவர்களுக்கு ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு அதிர்ச்சியும் ஏற்படுத்தி இருக்குதுங்க. அண்ணாமலை பேர் சொன்ன பிறகு அவங்க அசந்தே போயிட்டாங்களே. ஏன்னா அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளா அரசியல் கட்சியில் இருக்கிறாங்க, ரொம்ப நாளா அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தொடர்ந்து சில விஷயங்கள்ல வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
அகில இந்திய அளவுல வந்து மகளிர் அணி தலைவியா இருக்கிறாங்க. ஸோ மோடியிடமும் சரி, அமித்ஷா இடத்துலையும் சரி, நம்ம வானதி சீனிவாசன் அவர்கள் சகஜமா பேசக்கூடியவங்களா இருக்காங்க. தேசிய அளவில் ஏதாவது பிரச்சனையை பற்றி பாஜக விவாதம் நடத்த வேண்டும் என்றால் கட்சி தொடர்பாக அக்கா வானதி சீனிவாசன் இல்லாம எந்த முடிவு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அகில இந்திய மகளிர் அணி தலைவி, அதனால ஒவ்வொரு மாநிலத்திலும் மகளிர் அணி இருக்கும். அந்த மகளிர் அணிக்கெல்லாம் வந்து அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் தான் தலைவர். தேசிய அளவுல பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அக்கா வானதி சீனிவாசன், நீண்ட நாளாக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் அக்கா, அவங்கள வந்து அங்க இருக்கின்ற பெண்கள் கூட அக்கா வானதி சீனிவாசன் ஒரு தலைவர் என்று சொல்லவே இல்லை. அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தை வருகின்ற போது எத்தனையோ சோதனைகளை எல்லாம் சந்தித்தாங்க. ஏன் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்பாக அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போறாங்க. அப்படி பிரச்சாரத்துக்கு போகின்ற போது ஒரு பையன் வந்து அக்காவை கையெழுத்து கும்பிட்டுட்டு ஒரு லெட்டர் கொடுப்பான். அப்படி லெட்டர் கொடுக்கும்போது அந்த லெட்டரை பிரிச்சு பார்க்கும்போது தெரியும் அக்கா வானதி சீனிவாசன் அவர்களுக்கே வந்து லவ் லெட்டர் கொடுத்துருப்பான். ஸோ அரசியல் களத்தில் அவங்க புறக்கணிப்புகளை பார்த்துருக்காங்க, ஏளனங்களை பார்த்துருக்காங்க, கண்ணிய குறைவாக பல பேர் நடந்து கொண்ட நிகழ்வெல்லாம் பார்த்துருக்காங்க. இப்படி அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல சோதனைகளை கண்டவங்க, நீண்ட நாள் அரசியல் களத்தில் இருக்கிறவங்க. ஆனால் அங்கிருக்கின்ற பெண்களை பொறுத்த வரைக்கும் அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி ஏன் இவங்களை தலைவராக சொல்லக்கூடாது என்று யாருக்குமே அந்த எண்ணம் வரல. ஆனால் அண்ணாமலையை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் தமிழக மக்கள். அந்த கூட்டத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆள் அண்ணாமலைக்கு ஆதரவாக குரல் கொடுக்கின்றார். மொத்தமாக அந்த யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஜால்ரா போடுற யூடியூப் அது. ஆனா அந்த யூடியூப் நிகழ்ச்சிக்கு யார் வருவாங்க? திமுக காரன் தான் வருவான். ஆனா அந்த இடத்திலும் ஒரு ஆள் எழுந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் அண்ணாமலைக்கு ஆதரவு இருக்குது. ரெண்டாவது, பாஜக மாநில தலைவராகவே இல்லை என்றாலும் கூட அண்ணாமலைக்கு பாஜகவில் செல்வாக்கு இருக்கிறது. அக்கா வானதி சீனிவாசனுடைய பின்புலத்தை நான் சொன்னேன். எவ்வளவு ஆண்டு காலம் அரசியலிருந்து வந்திருக்காங்கன்னு நம்ம சொன்னோம். ஆனா அவங்க பெயர் வரல. எச் ராஜாவை பொறுத்த வரைக்கும் தர்ம போராளி, அவர் களம் காணாத போராட்டங்களே கிடையாது. ஆனா அவர் பெயரை யாரும் சொல்லல. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், அவர் வந்து ஒரு கூட்டணியை வந்து கட்டமைக்கிறாரு. அந்த கூட்டணியானது தமிழகத்துல ரெண்டு தொகுதி வெற்றி பெறுகிறது. அனுபவசாலி, எழுபத்தைந்து வயதை கடந்தவர். அவரை கூட வந்து அந்த நிகழ்ச்சியில பொன் ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லவே இல்லை. இப்ப தலைவரா இருக்கிறாரு நயினார் நாகேந்திரன், அவர் பெயரை சொல்லவே இல்லைங்க. அது மட்டும் கிடையாது, தமிழக அரசியல் களத்துல ரொம்ப பிரபலமாக பேசக்கூடிய பாஜக கூடிய தலைவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்க பெயர்லாம் வந்து அடிப்படவே இல்லை. எல் முருகன்ஜியை பொறுத்த வரைக்கும் பாஜகவில் பல நடிகர்களை கொண்டு வந்து சேர்த்தார். எல் முருகனை பொறுத்த வரைக்கும் ஒருபடி மேல போய் திமுக இருந்த சிட்டிங் எம்எல்ஏவே வந்து பாத்தீங்கன்னா பாஜக கொண்டு வந்து சேர்த்தார். இப்படி பாஜகவில் அந்த கட்சியை வளர்ப்பதற்கு ஒவ்வொரு கட்டத்திலும் சிறப்பாக பணியாற்றணுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க பெயர்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொது வழியில அடிப்படவே இல்லைங்க.
ஆனால் அரசியல் களத்தில் இல்லை என்றாலும், தலைவர் பதவியில் இல்லை என்றாலும், தமிழக மக்களாலும் சரி பாஜகவாலும் இன்னைக்கும் ஒரு தலைவராக பார்க்கப்படுகின்றவர் அண்ணாமலை. ஊடகங்கள் எதிராக பேசுது, கட்சியில் இருக்கிறவங்க எதிராக பேசுறாங்க, கூட்டணி கட்சிகள் எதிராக பேசுறாங்க, எதிர்கட்சிகள் எதிராக பேசுறாங்க. இப்படி எல்லாமே எதிராக இருக்கின்ற போது கூட இன்னும் அண்ணாவுடைய செல்வாக்கு குறையல. இன்னும் இருக்கின்ற ஒரு சில பாஜக நிர்வாகிகளோ இல்ல தொண்டர்களோ இல்ல பொதுமக்களோ அண்ணாமலையை தலைவராக பார்க்கறாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா, மோடியை சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது அண்ணாமலை பேரை தான் சொல்றாங்க. இப்ப வரிசையா பாத்தீங்கன்னா பெரியாரு, அண்ணா, ஸ்டாலின், இந்திரா காந்தி இந்த வரிசையில அண்ணாமலை பெயரும் கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அந்த கூட்டத்துல பார்க்கலாமே. சோ இப்படி சாதித்த தலைவருடன் அண்ணாமலையை சேர்த்தே பார்க்கறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு தான் பாஜக செல்வாக்கே இருக்குது. நான் அப்படிதான் பாக்குறேனே கண்டி என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு எதிராக வன்மத்தை கக்கிட்டாங்க அப்படின்னு நான் பார்க்கவே இல்லை. எவ்வளவோ பேர் இந்த பாஜக வளர்ப்பதற்காக உயிர் விட்டுருக்காங்க, போராடி இருக்கிறாங்க, சொத்துக்களை இழந்திருக்காங்க, தானங்கள் கொடுத்துருக்காங்க. அவங்களை தாண்டி அண்ணாமலைக்கு மட்டும் ஏன் இந்த செல்வாக்கு இருக்குது பாஜகவிலும் சரி தமிழகத்திலும் சரி அப்படின்னு வானதி சீனிவாசனுக்கு ஒரு ஆச்சரியமாகத்தான் இருக்கும் கண்டி. அதனால்தான் அண்ணாமலை பெயர் சொல்லுகின்ற போது மட்டும் ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை வந்ததாக நான் நினைக்கிறேங்க. உண்மையாகவே அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு உயர்ந்திருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பாக ஒரு ட்வீட் போடுறார். அந்த ட்வீட்டை பற்றி இங்கே பேசணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நான் பாருங்கப்பா, என் மீது பாசமும் பரிவும் அன்பும் ஆசையும் கொண்டிருக்கக்கூடிய பல தொண்டர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். முதல்ல குடும்பத்தை பாருங்க. சுவர் இருந்தாதான் சித்திரம் எழுத முடியும். நீங்க கட்சிக்காக உழைக்கிறீங்களோ இல்ல அண்ணாமலைக்காக வந்து பாத்தீங்கன்னா நற்பணி மன்றம் வைக்கிறீங்களோ, கொடியை பிடிக்கிறீங்களோ, இல்ல கோஷம் போடுறீங்களோ, இல்ல புதிய கொடியை உருவாக்குறீங்களோ, எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் விரும்புறது கிடையாது. ரெண்டாவது, நம்முடைய கட்சியில இதெல்லாம் எதிர்பார்ப்பதும் கிடையாது, நம்ம கலாச்சாரத்துக்கு இது உகந்ததும் கிடையாது. அதனால எனக்கு பேனர் வைப்பதனாலயோ எனக்கு ரசிகர் மன்றம் தொடங்குவதனாலயோ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை, உனக்கும் ஒன்றும் வரப்போறது இல்லையா? நீ நல்லா இருக்கணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா? உங்க குடும்பத்தை பாரு, உங்க அப்பா உங்க அம்மா பாரு, உங்க பசங்களை பாரு, உங்க பிள்ளைய பாரு. அப்படி உங்க சொந்த பந்தங்களை பார்த்தாதான் நீ நல்லா இருப்ப. நீ நல்லா இருந்தாதான் நாளைக்கு நான் நல்லா இருப்பேன். அதனால குடும்பம் என்பதுதான் சுவர். அதனால சுவர் இல்லாம சித்திரம் எழுத முடியாது. உன் குடும்பம் நல்லா இல்லாம என் பின்னாடி உன்னால வர முடியாது. அதனால நான் அரசியலுக்கு ஆக்டிவா வருகின்ற காலம் எங்கேயோ இருக்குது, அன்னைக்கு பார்த்துக்கலாம். இப்ப நீ குடும்பத்தை பாரு. தேவையில்லாம ரசிகர் மன்றம் தொடங்க வேண்டாம், பேனர் வைக்க வேண்டாம், கோஷம் போட வேண்டாம். இப்படி எல்லாம் செய்வதனால அண்ணாமலைக்கு ஒரு பெயரும் வந்துட போறது இல்லை.
என்ன ஒண்ணு பெயர் வரும்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை தமிழ்நாடு பாஜகவில் கோஷ்டி பூசலை உருவாக்கிட்டான் அப்படின்ற கெட்ட பெயர் தான் வரும். அதனால தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ரசிகர் மன்றங்கள் வேண்டாம், பேனர் வேண்டாம், சாமி நீங்க குடும்பத்தை பாரு, பாஜக கடமையாற்று, நம்ம கட்சி அப்பேற்பட்ட கட்சி கிடையாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தெளிவாகவே சொன்னார். ஆனா பாஜகவில் இந்த மாதிரி யாருக்காவது ஒருத்தருக்கு தனித்து ரசிகர் மன்றம் தொடங்கியிருக்காங்களா? இன்னொரு விஷயத்தையும் சொல்லிருங்க, திரை நட்சத்திரங்களாக இருந்து இன்னைக்கு பாஜக ஜொலிக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் தான் அக்கா குஷ்பு. தமிழ்நாட்டு ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் கோயில் கட்டினாங்க. இப்படி குஷ்புக்கு கோயில் கட்டினவங்க இன்னும் தமிழ்நாட்டை விட்டு எங்கேயும் போல, தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. இப்ப பாஜக இருக்கிறாங்க. அந்த குஷ்பு அவர்களுக்கு இப்ப கோயில் கட்ட சொல்லுங்க பார்க்கலாம், கோயில் கட்ட மாட்டாங்கல்ல. ஆனா அண்ணாமலைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் ரசிகர் மன்றங்கள் தொடங்குறாங்க. ஆனா பாஜக கலாச்சாரம் அது இல்லை அப்படின்றத அண்ணாமலை தெளிவுபடுத்துகின்றார். இப்படி அண்ணாமலை செல்வாக்கானது ஆக்டிவான அரசியல் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, தொடர்ச்சியாக முன்னேறிக்கிட்டே இருக்குது அவருடைய செல்வாக்கு பாஜகவிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி. இதன் மூலமாக என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருகின்ற தேர்தலில் அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுங்க, பிரச்சாரத்துல முக்கியத்துவம் கொடுங்க, ரெண்டாவது வேட்பாளர் தேர்விலேயே முக்கியத்துவம் கொடுங்க, மூன்றாவது அண்ணாமலை தான் எல்லாமும் பண்றாரு என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குங்க. இப்படி உருவாக்கினா மட்டும்தான் பாஜக முன்னகர்த்தி போக முடியும். தெரிந்தோ தெரியாமலோ வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினர் அண்ணாமலை பின்னாடி தான் இருக்கிறாங்க. ஏம்பா சீனியர்கள்லாம் யாரு தலைவராக வராங்களோ அவங்க பின்னாடி தான் இருக்கிறாங்க. இப்போ அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இளைஞர்களை அவர் கட்சிக்கு வந்த பிறகு சேர்த்திருக்கார். அண்ணாமலையை பார்த்து பல பேர் கட்சியில சேர்ந்திருக்காங்க. அவங்க மட்டும்தான் இப்போ அண்ணாமலை தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்களே கண்டி. ஆனா பாரம்பரியமா கட்சியில இருந்தவங்க, தமிழ்நாட்டில் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கிறவங்க, தீய சக்தி திமுக ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி பாஜக கொள்கையில வாழ்வாங்க. பாஜக கொள்கை என்ன? நேஷன் ஃபர்ஸ்ட், ஓகேங்களா, பார்ட்டி செகண்ட், மூன்றாவது தான் தனி மனித துதி. ஸோ தலைமைக்கு விசுவாசமா இருக்கணும். தலைமையை பற்றி நாம வந்து பார்த்தா பெருமை கொள்ள வேண்டும். அதோட நம்ம கட்சிக்காக உழைக்கணும், ரெண்டாவது நம்ம நாட்டுக்காக உழைக்கணும். இப்படியாப்பட்டவர்கள் தான் பாஜக இருப்பாங்க. அதுதான் பாஜக கொள்கை. தேசம் தெய்வீகத்தை யார் இரு கண்களாக கொள்கின்றார்களோ அவங்க தான் பாஜகவினர், உண்மையான பாஜகவினர். அதை தாண்டி வந்து அண்ணாமலைக்கு விசுவாசமா இருப்பதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாஜகவினர் கிடையாது. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி மனிதன், அவனுக்கு பின்னாடி என்ன சித்தாந்தம் இருக்குன்னு தெரியாது. ஆனால் அண்ணாமலை ஏற்றுக்கொண்ட சித்தாந்தம் பாஜக சித்தாந்தம். சோ அந்த இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை ஏற்றுக்கொண்ட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு வந்திருந்தார்கள்னா பாஜகவுடைய சித்தாந்தத்தை கொண்டாடி இருப்பார்கள், அண்ணாமலையை கொண்டாடி இருக்க மாட்டாங்க. அவங்க வந்தது அண்ணாமலைக்காக. இது கட்சிக்கு வலிமை சேர்க்காது. ஏன்னா அண்ணாமலை போன்றவங்க நிறைய பேர் பாஜக வருவாங்க. இந்த அண்ணாமலையை கண்டெடுத்ததும் பாஜக தான்.
இந்த அண்ணாமலை உயர்வதுக்கும் பாஜக தான், ஒரு இளைஞரான போய் சேர்த்துக்கும் பாஜக தான் காரணமா இருந்திருக்குதே கண்டி அண்ணாமலை என்ற தனி மனிதன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சக்தினாலும் தன்னுடைய செல்வாக்கினாலும் இந்த ஒட்டுமொத்த இளைஞர்கிட்டையும் போய் சேரல. அவருக்கு அடையாளம் கொடுத்ததும் அரசியல் வாழ்க்கையை அளித்ததும் பாஜக, பாஜக சித்தாந்தங்கள் தான். அதனால அண்ணாமலையை நேசிக்கக்கூடிய அதே இளைஞர்கள் பாஜக கொள்கையும் நேசிக்க வேண்டும். பாஜக நல்லா இருந்தா தான் அண்ணாமலைக்கு அடுத்த உயரம் கிடைக்கும். அதனால அண்ணாமலை நல்லா இருந்தா மட்டும் போதும்னு நினைச்சீங்கன்னா பார்ட்டி அவுட்டு, பார்ட்டி அவுட்டுன்னா அண்ணாமலையும் அவுட்டு. அதனால அண்ணாமலை கிட்ட காட்டுற விசுவாசத்தை கட்சிக்கிட்டையும் காட்டுங்க. ஸோ அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும், அதுதான் என்னுடைய இலக்கு. ஏன்னா எங்களுடைய தேசிய ஆளுமையாக இருக்கக்கூடிய அரசியல் சாணிக்கராக இருக்கக்கூடிய நம்முடைய அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லிட்டாரு. ஸோ அவரை வெற்றி பெற வைப்பது தான் நம்முடைய ஒரே இலக்கு. அதற்காக பாஜக தொண்டர்கள்லாம் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னார். ஸோ அதனால அண்ணாமலைக்கு மரியாதை செலுத்துவதாக இருந்தாலும் சரி, அண்ணாமலைக்கு ஆதரவாக இருப்பதாக என்று நீங்கள் நினைச்சாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு உழைக்கணும், எடப்பாடி பழனிசாமியை வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆக்கணும். அதுதான் பொதுவெளியில் அண்ணாமலை அவர்கள் உங்ககிட்ட வைத்த வேண்டுகோள். அதை மனசுல வச்சுக்கோங்க. அண்ணே, நீங்க சொன்ன மாதிரி நான் அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டேன், எடப்பாடி பழனிசாமியை நான் முதலமைச்சர் ஆக்கிட்டேன். அண்ணே, உன் சொல்ல நான் காப்பாத்திட்டேனே, இப்போ நீ என்ன பண்ற, பாஜக தலைவராவா, அடுத்தது முதலமைச்சராக, உனக்காக உழைக்க காத்திருக்கிறேன், ஏழைப்பாழை எல்லாம் முன்னேறட்டும், ஊழல் ஒழியட்டும், புதிய தமிழகத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கிட்டு அதற்கு பிறகு அண்ணாமலை கிட்ட போய் வேண்டுகோள் வைங்க. அப்ப அண்ணாமலையே வந்து பாத்தீங்கன்னா வாங்க புதிய சரித்திரத்தை படைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடமை முடிஞ்சிச்சு இல்லையா, அதுக்கப்புறம் பாஜக வளர்க்கின்ற வேலைக்கு அவர் வந்துருவாரு. பிறகு நீங்க எந்த பாதையில வேண்டுமானாலும் பயணிக்கலாம். மொத்தத்துல இப்போதைக்கு கூட்டணி வெற்றி தான் முக்கியம். அதனால தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தனக்கு ரசிகர் மன்றம் வச்சவங்களை கூட கண்டித்து வானாடா சாமி, இப்ப பிரிவினை பண்ற மாதிரி இருக்குது, நம்மளாம் ஒரு பாதையில போலாம் என்று வழிகாட்டி இருக்கின்றார். அதனால அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு இருக்குது, பாஜகவில் நாளுக்கு நாள் செல்வாக்கு வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இத்தனை ஆண்டு காலம் அரசியல் களத்தில் இருந்தும் நமக்கு இல்லையே என்ற ஒரு ஆதங்கம் அக்கா வானதி சீனிவாசன் இருக்கும். அதுலயும் அந்த பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை பேர் சொன்ன பிறகு அண்ணாமலைக்கு இவ்வளவு செல்வாக்கா என்று அவங்க நேரடியாக பார்த்து அசந்து போயிருப்பாங்க என்பதில் மாற்று கருத்து கிடையாது. சரி நண்பர்களே, அண்ணாமலையினுடைய செல்வாக்கையும் பாஜகவுடைய தன்மையும் வானதி சீனிவாசன் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையும் தெளிவாக சொல்லணும் என்பதற்காக தான் இவ்வளவு விரிவாக பேசியிருக்கேன். உங்க கருத்தை நீங்க சொல்லுங்க. அண்ணாமலை செல்வாக்கு உச்சம் தொட்டிருக்குதா? அதை வானதி சீனிவாசன் அவர்கள் நேரடியாக பார்த்து ஆச்சரியம் அடைந்திருக்கின்றார்களா, இல்லை அண்ணாமலை மீது வன்மத்தை கக்கியிருக்குங்களா? உங்க கருத்து தான் முக்கியம். நன்றிங்க.